அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை பதினைந்தாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் முன்னூற்றி எழுபத்தி மூன்று. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். தெளிவுரை: ஒருவன் நுட்பமான நூல்கள் பலவற்றை கற்றாலும் ஊழிற்கு ஏற்றவாறு அவனிடமுள்ள இயல்பான அறிவே மேம்பட்டு தோன்றும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு, குழந்தைகள் பற்றிய கவலை என்று அவர்களை பற்றிய எண்ணம் ஓடும். இன்று பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும். இன்று பண விஷயமாக வேறு வேறு ஊர்களுக்கு செல்வீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். இன்று எல்லா விஷயத்திலுமே மன அழுத்தம் இருக்கும். வீடு கட்டுவது பற்றிய சிந்தனை இருக்கும். கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது, லோன் ப்ராசஸ் இன்னும் ஆகவில்லை என்பது போன்ற சிந்தனைகள் நாள் முழுவதும் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் ஏற்படும். சம்பந்தமே இல்லாமல் நடந்தும் விடும். கவனம் வேண்டும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். பெண்கள் பெரும்பாலும் அமைதியாக இருப்பது நல்லது. செய்த ஆடம்பர செலவினால் பொருளாதார முடையை சந்திப்பீர்கள். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் கிடைக்கும். இன்று மித்ரா, அருண், ஆதவன், ஆதித்யன், பரிதி, சத்யா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், தரன், வரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.